இந்திய சினிமாவின் ரீபல் ஸ்டார் அப்படின்னதும் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது ஒரே பெயர் தான், பிரபாஸ். ஆனால் இவரோட ஆரம்ப காலம் ரொம்ப சாதாரணமாக தான் இருந்துச்சு. 1979இல் ஹைதராபாத்தில் பிறந்த பிரபாஸ் சிறு வயதிலிருந்தே ரொம்ப இன்ட்ரோவெர்ட். தோழர்கள்கிட்ட கூட நிதானமாக தான் பேசுவார். ஆனால் அவருடைய மனசில் ஒரு கனவு இருந்துச்சு, ஒரு நாள் பெரிய ஆக்டர் ஆகணும். நம்ம பிரபாஸ் அவருடைய சின்ன வயசில் நிறைய சினிமா போஸ்டர், மேகசின் எல்லாம் சேகரிப்பார். ஒவ்வொரு ஆக்டரோட போர்ட்ரேட்டும் பார்ப்பதும் அவருக்கு ஒரு ஃபியூயல் மாதிரி. நம்ம பிரபாஸ் 2002இல் ஈஸ்வர் படம் மூலம் அவரோட ஸ்க்ரீனை டெபுட் செய்கிறாரு. என்னதான் படம் ஃப்ளாப் ஆனாலும் ஆடியன்ஸுக்கு தெரியும் இவர்கிட்ட ஏதோ ஒரு ஃபயர் இருக்குது அப்படின்னு நம்பினாங்க. அதுக்கப்புறம் வந்த படங்கள் வர்ஷம், யோகி, முன்னா அப்படின்னு பல தோல்விகளை தந்தாலும் நம்ம பிரபாஸ் ஒருபோதும் கிவ் அப் பண்ணலை. நம்ம பிரபாஸ் ஒவ்வொரு ஃபெயிலியருக்கும் ஜிம்மு, ஆக்டிங் ப்ராக்டிஸ் மூலம் ப்ரிப்பேர் ஆனார். பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் ஆக்டிங் ஸ்கில்லையும் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அது வரைக்கும் தோல்வியே பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோவை டேரக்டர் ராஜமௌலி பாகுபலிக்காக அப்ரோச் பண்ணுறாரு. அப்போ தான் நம்ம பிரபாஸ் ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. 5 இயர்ஸ் ஃபுல்லாக டெடிகேஷன் பண்ணுறாரு. வேறு எந்த படமும் சைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஜிம்மு, டயர்டு, ஸ்வாடு அப்படின்னு மந்த்து ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன் பண்ணுறாரு. மென்டல் ஃபோக்கஸை 100% வைக்கிறாரு. அந்த டெடிகேஷன் தான் அவரை பேன் இந்தியா ஸ்டாராக மாற்றுது. 2015இல் பாகுபலி த பிகைனிங் ரிலீஸ் ஆன நாள் இந்தியா ஃபுல்லாக ஒரே ஒரு பேர் தான், பிரபாஸ். அதுக்கப்புறம் பாகுபலி 2 ரிலீஸ் ஆன போது தான் அவர் செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் கன்ஃபார்ம் ஆகுறாரு. வெற்றி வர லேட் ஆகலாம், ஆனால் வந்துச்சுன்னா உலகமே நம்மளை கவனிக்கும். எப்போவுமே தோல்வி ஃபுல் ஸ்டாப் இல்லை, அது நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிற ticket. Mental focus plus discipline ultimate key. ஒரு சைபாயாக இருந்து ரிபல் ஸ்டாராக மாறிய பிரபாஸ் நமக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீ ஃபஸ்ட்டு உன்னை நம்பு, நாளைக்கு இந்த உலகமே உன்னை நம்பும். நம்பிக்கை, முயற்சி, வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் பிரபாஸ் பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.